கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹனுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. இறைவனால் ஏவப்பட்ட எல்லா காரியங்களையும் மன ஓர்மையோடு எடுத்து செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி தந்தருள்வானாக. இறைவனால் தடுக்கப்பட்ட காரியங்களை விட்டு வாழ்நாள் எல்லாம் தவிர்ந்து வாழக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. இறைவனால் ரிசுக்காக வழங்கப்பட்ட நம்முடைய இரணத்தை பொருந்தி வாழக்கூடிய நல்ல நசீபையும் இன்றைய தினம் நாம் மேற்கொண்டிருக்கிற வியாபாரங்கள், விவசாயங்கள், கொடுக்கல் வாங்கல் அனைத்திலும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நிரப்பமான லாபத்தையும் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா திருமறையின் பனிரெண்டாவது அத்தியாயத்தை துவங்குகிற பொழுது வமா மின் தாபத்தின் ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா யஅலமு முஸ்தகர்ரஹா வ முஸ்தௌதஅஹா குல்லுன் ஃபீ கிதாபின் முபீன் என்கிற வசனத்தோடு துவங்குவான். இந்த ஆயத்தினுடைய அர்த்தம் என்ன என்று சொன்னால், வமா மின் தாபத்தின் ஃபில் அர்த், பூமியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு உயிரினமும் கிடையாது, இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா, அந்த உயிரினத்தினுடைய ரிசுக்கு இருக்குதா இல்லையா, அந்த ரிசுக்கு அல்லாஹ்வுடைய கையில் இருந்தே தவிர இந்த பூமியில் எந்த உயிரினமும் இல்லை. மாமின் தாபத்தின் ஃபில் அர்த் இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா, பூமியில உயிர் என்று பிறந்து விட்டால் அதற்கு ரிசுக்கு தேவை, உணவு தேவை, உறைவிடம் தேவை, துணை சேருவதற்கான ஒரு ஜோடியும் தேவை. அதுபோல பல்வேறு தேவைகளை மையப்படுத்தி இந்த உலகத்தில் ஒரு உயிர் ஜீவித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், அதனுடைய ரிசுக்கு என்னுடைய பொறுப்பிலிருந்தே தவிர பூமியில் எந்த உயிரினமும் கிடையாது. அந்த உயிரினுடைய அந்த ஜீவராசியினுடைய நிரந்தரமான மற்றும் தற்காலிகமான தங்குமிடத்தை நாம் அறிந்திருக்கிறோம். யஅலமு நாம் அறிந்திருக்கிறோம். முஸ்தகர்ரஹா வ முஸ்தௌதாஹா, நிரந்தரமான இன்னும் தற்காலிக அந்த அந்த தங்குமிடத்தை நாம் அறிந்திருக்கிறோம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். குல்லுன் ஃபீ கிதாபின் முபீன், இவை அனைத்துமே தெளிவான வேதமாக இருக்கக்கூடிய லௌஹுல் மஹ்ஃபூதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுதான் தலைவிதின்னு நம்ம தமிழ்ல சாதாரணமா விளங்குற மாதிரி சொல்லுவோம். லௌஹுல் மஹ்ஃபூதுல அல்லாஹ் உலகத்தை படைப்பதற்கு முன்னால் எது எப்படி எங்கே யாருக்கு நடக்கும் என்பதை எழுதி வைத்திருக்கிறான். அதன்படிதான் கலாகதிரின் அடிப்படையில் தான் பூமி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது கலாகதிரில் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது என்று இந்த இறைவசனம் சொல்லுகிறது. நேற்றைய தினம் பேசும் பொழுது நாம் சொல்லி இருந்தோம், மனிதர்களுக்கு பயம் என்பது இருக்கக்கூடாது. எந்த ஒரு சில விஷயங்கள்ல இருக்க வேண்டும், ஒரு சில விஷயங்களில் இருக்கக்கூடாது என்று சொல்லியிருந்தோம். எது விஷயத்துல இருக்கணும்? அல்லாஹுடைய விஷயத்தில் பயம் இருக்க வேண்டும். ரிசுக்கினுடைய விஷயத்தில் பயம் பயம் இருக்கக்கூடாது. நம்முடைய அமல்களுடைய விஷயத்தில் பயம் இருக்க வேண்டும். அந்த பயம் ஏற்றுக்கொள்ள, நம்முடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா என்கிற விஷயத்துல பயம் இருக்கணும். ஆனால் சமகாலத்தில் மக்களுடைய நடைமுறை எப்படி இருக்குதுன்னா, எதற்கு பயப்பட வேண்டுமோ அதற்கு பயம் இல்லாமலும், எதற்கு பயப்படக்கூடாதோ அது விஷயத்தில் அதிகமான பயத்தோடும் மக்கள் வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு, நான் இல்லை என்று சொன்னால் என்னுடைய குடும்பம் எப்படி இயங்கும்? நான் தான் என்னுடைய குடும்பத்திற்கு எல்லா வருமானத்தையும் ஈட்டி தந்து கொண்டிருக்கிறேன். நான் இல்லாட்டி இந்த வீடு இருக்குமா? நான் இல்லாமல் இந்த வியாபாரம் நடக்குமா? நான் இல்லாமல் இந்த செயல்பாடு நடக்குமா என்கிற பயத்தோடு குடும்ப தலைவர்கள் பலரும் இந்த பூமியில் வாழ்வதை நாம் பார்க்கிறோம். உலகம் எல்லா இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா காரியங்களையும் காரணிகளையும் மையப்படுத்தி வைத்திருக்கிறான். இந்த துனியாவுல காரணம் காரியம் நடந்து கொண்டிருக்கும், அதற்கான கார காரணங்கள் ஒரு புறம் இருக்கும். அந்த காரணமாக நிரந்தரமாக எதுவும் கிடையாது. நாம் இருந்தால்தான் இந்த பூமி இயங்கும் என்பதில்லை. நாம் இருந்தால்தான் நம்முடைய வியாபாரம் நடக்கும் இல்லை. நாம் சென்று விட்டாலும் கூட வேறு ஒரு நபரை வைத்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த வியாபாரத்தை நடத்துவான், அந்த குடும்பத்தை தன் நடத்தி சென்று கொண்டிருப்பான் என்பதை நாம் விளங்கி கொண்டோம்னு சொல்லி சொன்னால் ரிசுக்கின் விஷயத்துல நமக்கு எந்த பயமும் இருக்காது. அல்லாஹ் சொல்ற அமல்கள் விஷயத்துல பயப்படுங்க, ரிசுக்குடைய விஷயத்தில் நீங்கள் பயப்படாதீர்கள். நீங்கள் வீட்டில் முடங்கி போய் கிடந்தாலும் உங்களுக்கு தேவையான ரிசுக்கை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பான். ஒரு சஹாபி மரணத்தினுடைய தருவாயிலில் கடைசி கட்டத்தில் சக்கராத்தில் இருந்து கொண்டிருப்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு வந்து அவரை சந்தித்து நலம் விசாரிப்பதற்காக, அவருக்கு தைரியம் சொல்லுவதற்காக வருவார். வரும் பொழுது அந்த சஹாபிட்ட கேட்பாங்க, நீங்கள் என்ன நிலைமையில் இருக்கிறீர்கள், உங்களுடைய நிலைமை என்ன, மனோநிலை என்ன என்று கேட்கிற பொழுது அந்த சஹாபி அற்புதமாக சொல்லுவார். நம்முடைய தலைப்பிற்கு தோதுவான விஷயம். அந்த சஹாபி என்ன சொல்லுவார்னு சொன்னால், நான் என்னுடைய அமல்களை நினைத்து சந்தோஷமாகவும் இருக்கிறேன், அதே நேரத்தில் என்னுடைய பாவங்களை நினைத்து நான் பயந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு மகிழ்ச்சியும் இருக்கிறது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எனக்கு மரணம் ஏற்பட போகிறது, நான் சக்கராத்துல இருக்கிறேன், மவுத்து வந்தால் இறைவனை சந்திக்கலாம் என்கிற சந்தோஷம் இருக்கிறது, நாம் அமல் செஞ்சிருக்கிறோங்கிற ஒரு தைரியம் இருக்கிறது. அதே நேரத்தில் நான் செய்த பாவங்களை நினைத்து எனக்கு பயமாகவும் இருக்கிறது. இரண்டும் ஒரு சேர என்னுடைய மனதில் இருக்கிறதுன்னு சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, யாருடைய மனதில் தன்னுடைய நன்மையின் மீது உண்டான தைரியமும் தைரியமும் அதே நேரத்தில் பாவத்தின் மீதான பயமும் ஒரு சேர இருக்கிறதோ அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வெற்றியை கொடுத்து விடுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். இதுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் யதார்த்தமாக தேவைப்படக்கூடிய விஷயம். அல்லாஹ் மீண்டும் மீண்டும் நமக்கு குர்ஆன்ல பல்வேறு இடங்களில் சொல்லுகிறான், ரிஸ்கை பற்றி நீங்கள் ஒருபோதும் கவலைப்படாதீர்கள். அல்லாஹ் கொடுக்கணும்னு முடிவு செஞ்சிட்டான்னு சொல்லி சொன்னால் ரசகுக்கும் கமா யர்சுகு தயிர் என்று ஹதீஸ்ல சொல்லப்படும். என்னன்னா, பறவைகளுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எப்படி ரிசுக்கை வழங்குகிறானோ அதுபோல் உங்களுக்கு அல்லாஹ் ரிசுக்கை வழங்குவான். பறவைகள் ஒருபோதும் தங்களுடைய நாளைய தேவைக்காக வேண்டி சேமித்து வைப்பதில்லை. பசியோடு கூட்டிலிருந்து கிளம்புகிறது, மீண்டும் வீடு வந்து சேர்கையில் வயிறு நிரம்பி வருகிறது. அதற்கான ரிசுக்கு எங்கே இருக்கிறது என்று அவைகளுக்கே தெரியாது. அந்த பறவைகளுக்கு தங்களுடைய ரிசுக்கு எங்க இருக்குதுன்னு தெரியாது. கிளம்புகள் கிளம்பி செல்லும், போகிற வழியில் அல்லாஹ் எங்கே அதற்கான ரிசுக்கை வைத்திருக்கிறானோ அதை உண்டு கொண்டு மீண்டும் வயிறு நிரம்பிய நிலையில் வரும். ஒரு சில பறவைகள் எல்லாம் துனியாவில் இருக்கிறது, நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம் பறந்தே சென்று கொண்டிருக்கும். கடலுக்கு கடலுக்கு மேல கடலுக்கு மேல பறக்க ஆரம்பிச்சு ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் பறந்து செல்லும். எங்கே தங்கும் என்பதும் தெரியாது, எங்கே நிற்கும் என்பதும் தெரியாது, எப்படி அவை சாப்பிடும் என்பதும் தெரியாது. ஆனால் உலகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிறைய பறவைகள் இருக்கிறது, அதற்கும் அல்லாஹ்வே ரிசுக் வழங்குகிறான். கடலுக்கு கீழே இருக்கக்கூடிய மீனாக இருந்தாலும் சமீபத்துல சொல்றாங்க, ஒரு சில ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் கடலில் இருக்கிறது, அங்கே மனிதர்கள் வாழ முடியாது, அதற்குள்ளே ஒரு சில உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்றாங்க. அவற்றுக்கான ரிசுக் எங்கே கிடைக்கிறது? அல்லாஹ் அவற்றுக்கும் ரிசுக்குக்கான பொறுப்பை ஏற்றிருக்கிறான். யஅலமு முஸ்தகர்ரஹா வ முஸ்தௌதஅஹா, நிரந்தரமாக நீங்கள் எங்கே தங்குவீர்கள், தற்காலிகமாக நீங்கள் எங்கே தங்குவீர்கள் என்பதும் அல்லாஹ் சொல்றான், எல்லாம் எனக்கு தெரியும், என் மீது பொறுப்பை சாட்டிவிட்டு நீங்கள் தைரியமாக இருங்கள், நீங்கள் அமல்களுடைய விஷயத்திலே கவனம் செலுத்துங்கள் என்பதைத்தான் மேலே சொன்ன ஆயத்தின் வழியாக ஹதீஸின் வாயிலாக வழியாக அல்லாஹு ஜல்லிஷானஹு தஆலா நமக்கு சொல்லித் தருகிறான். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்லிஷானஹு தஆலா துனியாவில் வாழக்கூடிய காலகட்டங்களில் இறைவனின் மீது முழுமையான நம்பிக்கையை வைத்து எவற்றின் மீதெல்லாம் அச்சம் கொள்ள வேண்டாம் என்று அல்லாஹு ஜல்லிஷானஹு தஆலா அறிவுறுத்தி இருக்கிறானோ அவற்றின் மீது அச்சமற்ற பட்ட பற்றற்ற ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நல்லதொரு நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.